ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா சமச்சீர் தன்மை. அதில் பயிற்சி 4.2 மேற்சிந்தனை கணக்குகளில் 9வதும் 10வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 9வது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? கொடுக்கப்பட்ட ஒழுங்கு பல கோணத்திற்கு சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை மற்றும் சுழல் சமச்சீர் வரிசை ஆகியவற்றை கண்டறிந்து பின்வரும் அட்டவணையை நிறைவு செய்க மற்றும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளி. இந்த மாதிரி ஒரு கட்டம் கொடுத்துக்கிறாங்க, அது கீழே 3 கொஷின் கொடுத்துக்கிறாங்க, அதுக்கு ஆன்சர் எழுதுங்கன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இதுக்கு வடிவங்கள் வந்து இது வடிவங்கள் கொடுத்துக்கிறாங்க. இந்த சைடு சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை நம்ம இதில் எழுதணும் இந்த கட்டத்தில். அதுக்கப்புறம் சுழல் சமச்சீர் வரிசை வந்து இதில் எழுதணும். அப்போ சமபக்க முக்கோணம்னா 3 பக்கமே சமமாக இருக்கும். அப்போ இதுக்கு சமச்சீர் கோடுகள் பார்த்திங்கன்னா ஒன்று சென்டரில், அதுக்கப்புறம் இந்த சென்டர்லேருந்து இந்த சென்டருக்கு போவோம், அதுக்கப்புறம் இந்த சென்டர்லேருந்து இது வரும். அப்போ எவ்வளோ வருது? 3 சமச்சீர் கோடுகள் வருதுங்களா? அப்போது இங்கே 3 எழுதிங்கிடுங்க. அதே பாருங்கள், சமபக்கம் முக்கோணம்னா இது 3 பக்கமும் சமமாக இருந்துச்சு, எந்த மாதிரி திருப்பி போட்டாலும் அது அப்போது இது 3 முறை வரும். அப்போ சுழல் சமச்சீர் வரிசை கூட இதுக்கு 3 வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், சதுரம் குத்துக்கிறாங்க, இது 4 பக்கமுமே சமம். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா 4 சமச்சீர் கோடுகள் வரும் இந்த மாதிரி, புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு சமச்சீர் கோடுகள் 4. அதே இது இந்த மாதிரி சுழல் சமச்சீர் வரிசை கூட 4 வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒழுங்கு ஐங்கோணம்னா 5 பக்கமுமே ஒரே அளவு தான். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இது சென்டரில் ஒன்று கட்டாகும், அதுக்கப்புறம் இதுலேருந்து இந்த சென்டருக்கு ஒரு கட்டாகும், அதுக்கப்புறம் இந்த சென்டர்லேருந்து இதுக்கு ஒன்று கட்டாகும், இந்த சென்டர்லேருந்து இது கட்டாகும், அதுக்கப்புறம் இந்த சென்டர்லேருந்து இது கட்டாகும். பாருங்கள், 1 2 3 4 5. அப்போது 5 கரெக்டாக வருதுங்களா? அப்போ இது சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 5 தான். அதே வரிசை கூட சுழல் சமச்சீர் வரிசை கூட 5 வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒழுங்கு அருங்கோணம்னா 6 பக்கம் இருக்கும். 6 பக்கம்னா ஒழுங்குனா 6 பக்கமே சமமாக இருக்கும். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒன்று கட்டாகும், அதுக்கப்புறம் இந்த சென்டர்லேருந்து கட்டாகும், அதுக்கப்புறம் இந்த சென்டர்லேருந்து கட்டாகும், மறுபடியும் இந்த சென்டர்லேருந்து கட்டாகும், அதுக்கப்புறம் இந்த சென்டர்லேருந்து இது கட்டாகும், அதுக்கப்புறம் இந்த சென்டர்லேருந்து இது கட்டாகும். அப்போ பார்த்தீங்கன்னா இது 1, இது 2, இது 3, இது 4, இது 5, இது 6. அப்போ 6 வருதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 6 சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை. அதே சுழல் சமச்சீர் வரிசை கூட 6 வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒழுங்கு எண் கோணம்னா எண்ணுன்னா 8, அப்போ 8 பக்கம் இருக்குது. அப்போ இதுக்கு 8 தான் வரும்.
வரிசை சமச்சீர் கோடுகளின் 8, வரிசை கூட 8 தான் சமச்சீர் வரிசை. அப்போ பாருங்கள், இது 8 பக்கம் இருக்கும். இது பாருங்கள், இது 1, இது 2, இது 3, இது 4, இது 5, இது 6, இது 7, இது 8. அப்போ 8 பக்கம் வந்துச்சுங்களா? அப்போது இது சென்டரில் ஒன்று கட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த சென்டர்லேருந்து இந்த சென்டர் கட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த சென்டர்லேருந்து இது கட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த சென்டர்லேருந்து இது கட் ஆகும். இந்த சென்டர்லேருந்து இது கட் ஆகும். இந்த சென்டர்லேருந்து இது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி 8 வரும். 1 2 3 4 5 6 7 8, 8 வந்துச்சுங்களா? அப்போது இது 8 வருதுங்களா? அதனால் இது 8ன்னு வரும். அதுக்கப்புறம் இதுக்கு கீழே 3 கொஷின் கொடுத்துக்குறாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட் கொஷின் என்ன கொடுத்துக்குறாங்க? 10 பக்கங்கள் கொண்ட ஒரு ஒழுங்கு பலகோணம் டேஷ் சமச்சீர் கோடுகளை. 10னா ஒழுங்கு பலகோணம்னு சொல்லியிருக்காங்க. 10 பக்கங்கள் இருக்குன்னா அதுக்கு எவ்வளோ பக்கங்கள் இருக்கோ அவ்வளோ சமச்சீர் கோடுகள் இருக்கும். அதனால இங்கே 10னா அது 10 சமச்சீர் கோடுகள் கூட இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், 10 சமச்சீர் கோடுகளை கொண்ட ஒரு ஒழுங்கு பலகோணம் டேஷ் சுழல் சமச்சீர் வரிசை. அப்போ பாருங்கள், 10 சமச்சீர் கோடு இருக்குது. அப்போ ஒழுங்கு பலகோணம்னாலே சுழல் கூட அதே தான் வரும். அப்போ 10னா இதுவும் சமச்சீர் வரிசை கூட 10 வரும். அதுக்கப்புறம் பாருங்க, என் பக்கங்கள் கொண்ட ஒரு ஒழுங்கு பலகோணம் டேஷ் சமச்சீர் கோடுகள் மற்றும் டேஷ் சுழல் சமச்சீர் வரிசையை பெற்றிருக்கும். என்னன்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா ஒழுங்கு பலகோணம்னா எல்லா பக்கமே எண்ணே தான் இருக்கும். அதனால இது பக்கங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இங்கே பக்கங்கள் இருக்கோ அதே சமச்சீர் கோடாக வரும். அதுக்கப்புறம் அதே எவ்வளோ சமச்சீர் கோடு வருதோ அதே தான் சுழல் சமச்சீர் வரிசையாக கூட வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், 9வதுக்கு ஆன்சர் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் 10வது கொஷின் பாருங்கள். இடப்பெயர்வு சமச்சீர் தன்மை பெற்றதக்க வகையில் அனைத்து கட்டங்களை வண்ணமிடுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்ப பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கட்டம் குத்துக்கிறாங்க. இதுக்கு வந்து இது இங்கே ஒரு கலரும் இது ரெண்டு ஒரு கலருன்னு குத்துக்கிறாங்க. அப்போது நம்ம இது மாற்றி மாற்றி கலர் அடிக்கணும், கரெக்டாக வரிசைப்படுத்தி. அப்போது இது காலியாக விட்டு, நான் காலியாக விட்டுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா புக்கில் பார்த்தீங்கன்னா வேறு கலர் குத்துருப்பாங்க, அதனால நான் காலியாக விட்டுருக்கேன். இது வந்து கலர் அடிச்சிருக்கேன். அப்போது இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காலியாக வரும். அதுக்கப்புறம் இந்த பிளாக் கலர் இங்கே வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒன்று விட்டுட்டு இங்கே ஒன்று பிளாக்கில் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே பிளாக் குத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்று விட்டு ஒயிட்டு, அதுக்கப்புறம் இங்கே பிளாக்கு, மறுபடியும் இது ஒன்று விட்டுட்டு இங்கே பிளாக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே விட்டுன்னா அதுக்கப்புறம் இங்கே பிளாக், அதுக்கப்புறம் இது விட்டுன்னா இது பிளாக்கு, இது விட்டுன்னா இது பிளாக்.
அப்போது இங்கே ஃபஸ்ட்டு பிளாக்கில் வரும், அதுக்கப்புறம் இங்கே பிளாக் ஒன்று விட்டுட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒன்று விட்டுட்டு இங்கே பிளாக். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா பிளாக் இந்த இடத்துல வரும், அதுக்கப்புறம் ஒன்று விட்டுட்டு இங்கே வரும், மறுபடியும் ஒன்று விட்டுட்டு இங்கே வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் இது பிளாக் ஃபஸ்ட்டில் வரும் இதில், அப்போது ஒன்று விட்டுட்டு இங்கே வரும், ஒன்று விட்டுட்டு இங்கே வரும். அப்போ பாருங்கள் இந்த மாதிரி நீங்கள் கலர் அடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான் அதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் அதே மாதிரி ரெண்டாவது கொஷின் பாருங்கள், இந்த மாதிரி முக்கோண வடிவில் குத்துக்கிறான். இதில் 3 கலர் குத்துருப்பாங்க, ஒன்று ரொம்ப டார்க்காக குத்துருப்பாங்க, ஒன்று லைட்டாக குத்துருப்பாங்க, ஒன்று அப்படியே விட்டுட்டு இருப்பாங்க. புரிஞ்சுதுங்க? அப்போ இது டார்க்காக இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக இருக்குதுங்களா, அதுதான் இது விட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டில் பாருங்கள், ஃபஸ்ட்டு லைட் கலர், அதுக்கப்புறம் டார்க்கு, மறுபடியும் லைட்டு. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டார்க்கு கலர் வரும், இந்த இடத்துல டார்க்கு கலர், அதுக்கப்புறம் இந்த இடத்துல லைட் கலர், மறுபடியும் டார்க்கு, மறுபடியும் இந்த இடத்துல லைட்டு, லைட் கலர் வரும். இல்லைன்னா நீங்கள் வேறு கலர் அடிச்சுக்கோங்க, புக்கில் குத்துக்கிற கலர் அடிச்சுக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே டார்க் கலர், மறுபடியும் இங்கே லைட் கலர், அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே டார்க் கலர், அப்போது இது மறுபடியும் இங்கே லைட் கலர். அப்போ பாருங்கள் லைட் கலரில் வந்து முடியுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் இங்கே ஒன்று விட்டுட்டு இருக்காங்க, டார்க்கு லைட் கலர், மறுபடியும் டார்க்கு. அப்போது இங்கே ஒன்று விட்டு இருக்கிறதுனால இது ஒன்று விட்டுடுங்க. அதுக்கப்புறம் டார்க்கு கலர் குத்துக்கிறாங்களா, அப்போது இங்கே டார்க் அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் லைட் கலர் குத்துக்கிறாங்களா, அதனால இங்கே லைட் கலர் போட்டுக்கோங்க. மறுபடியும் இந்த டார்க்கு கலர் போட்டிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த மாதிரி போட்டதே மறுபடியும் அது மறுபடியும் திருப்பணும், ஒன்று விட்டுடணும், ஒரு டார்க்கு, இது பார்த்திங்கன்னா லைட் கலர், அதுக்கப்புறம் இந்த டார்க்கு கலர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த இடத்துலையும் அதே மாதிரி தான் கொடுத்துக்குறாங்க, ஒன்று விட்டுட்டு இங்கே லைட் கலர் கொடுத்துக்குறாங்க, ஒன்று டார்க்கு லைட்டு, அதே மாதிரி அப்போ ஒன்று விட்டுடுங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா லைட் கலர் வரும், லைட்டு, அதுக்கப்புறம் இங்கே டார்க்கு கலரு, மறுபடியும் இங்கே லைட்டு. அப்போ இது விட்டுடுங்க, விட்டுட்டு இங்கே லைட் கலர், இது டார்க்கு கலருன்னு வரும் இந்த இடத்துல, இது லைட் கலர். அப்போ லாஸ்ட்டில் ஒன்று மீறும், அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பாருங்கள் டார்க்கு லைட்டு டார்க்குன்னு கொடுத்துக்குறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு டார்க்கு லைட்டு டார்க்குனா அப்போ இந்த இடத்துல லைட் கலர் வரும், லைட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் டார்க்கு, இங்கே லைட்டு, இது டார்க்கு, மறுபடியும் லைட்டு, இது டார்க்கு, அப்புறம் மறுபடியும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா லைட் கலர், கடைசியாக டார்க்கு கலரில் வந்து முடியுது. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் தான் வரும், டார்க்கு டார்க்கு. இதில் எப்படி குத்துக்கிறாங்களோ அது அப்படியே நீங்கள் போடணும், புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். 9வதும் 10வதுக்கும் முடிஞ்சிச்சு.